Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ தமிழ்லே பார்த்துருப்பீங்க, ஒவ்வொரு டைமுமே கிரகங்களிடையே பெரிய மாற்றமானது நடக்குங்க. அந்த மாற்றமானது நம்ம வாழ்க்கையில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். நம்ம ஜோதிடத்தை நம்பினாலும் நம்பாட்டியும் இதுதான் உண்மை. நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நவக்கிரகங்கள் தான். ஸோ நவக்கிரகங்களால் தான் நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. ஸோ கிரகங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இடத்துலையே இருந்து அதிர்ஷ்டத்தை மட்டும் கொடுக்காது. ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு மாதிரியான அதிர்ஷ்டத்தையும் ஆபத்தையும் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த அதிர்ஷ்டம் ஆபத்து என்னங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப ஓரளவு நடந்துக்கும் போது பலவிதமான பிரச்சனைகள்லேருந்து தப்பிக்கலாம், பலவிதமான அதிர்ஷ்டங்களையும் பெறலாம். அப்படி இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரு சுக்கிரன் பணத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குதிக்க போகிறாரு. குரு சுக்கிரனுங்கிற இடத்துல குதிக்கக்கூடிய இந்த ஒரு இடம் பண இடம் என்று சொல்லலாம். அதனால தான் பணத்தில் குதிக்க போகிறாருன்னு சொன்னேன். இதனால் ஒரு சில ராசிக்காரங்க அதிர்ஷ்டத்தில் இப்போ நீங்கள் மாற போகிறீங்க. அதாவது அதிர்ஷ்ட வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க போகுது. அந்த அதிர்ஷ்ட வாழ்க்கை உங்கள் ராசிக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசி இதில் இருக்கா என்பதை வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு குரு சுக்கிரன் பணத்தில் குதிக்கக்கூடிய அந்த விஷயத்தை பற்றி சொல்லிடுறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. நவக்கிரகங்களில் செல்வம், செழிப்பு, ஆடம்பரம், சொகுசு உள்ளிட்டவைகளுக்கு காரணியாக விளங்கக்கூடிய ஒரு கிரகம்னா சுக்கிரன் என்று சொல்லலாம். இவர் மாதத்திற்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றுவார். நவக்கிரகங்களில் வரக்கூடிய ஆடம்பர கிரகமாக கருதப்படக்கூடிய கிரகம்னா அது இந்த சுக்கிரனை சொல்லலாம். சுக்கிரன் ஒரு ராசியில உச்சத்துல இருந்தா அவர்களுக்கு அனைத்து விதமான யோகங்களும் கிடைக்கும் என ஜோதிட சாஸ்திரத்துல கூறப்படுது. அதனாலேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுக்கிர பயிற்சி ரொம்ப முக்கியமான பயிற்சியாக கருதப்படுது. குரு பகவான் வந்து நவக்கிரகங்களில் மங்களநாயகனாக விளங்கக்கூடியவர். இவர் திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், செல்வம், செழிப்பு, அதிர்ஷ்டம், யோகம் உள்ளிட்டவைகளுக்கு காரணியாக திகழ்ந்து வராரு. இவர் வருடத்துக்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றக்கூடியவர். தற்போது மே மாதம் ஒன்றாம் தேதி என்று ரிஷப ராசியில பயணம் செய்ய தொடங்கினார். குரு பகவான் ஓராண்டு காலம் இதே ராசியில பயணம் செய்வார். ஆடம்பர கிரகமாக விளங்கக்கூடிய சுக்கிரன் மேஷ ராசியிலிருந்து தற்போது குரு இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்கு மே பத்தொம்போதாம் தேதி அன்னைக்கு புகுந்துட்டாரு. ரிஷப ராசியில இப்ப சுக்கிர பகவானுடைய சொந்த ராசியோடு சேர்ந்து குரு பகவானோடு இனி நமக்கு காட்சி தராரு. தற்போது குரு மற்றும் சுக்கிரன் இவர்கள் இருவரும் ஒன்று சேர்ந்திருக்கிறாங்க.
இவங்களுடைய இந்த பயணம் அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இருப்பினும் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு இந்த சேர்க்கையானது திரிகோண ராஜயோகத்தை கொடுத்துருக்கு. இதை பெறக்கூடிய ராசிக்காரங்க எந்தெந்த ராசிக்காரங்க என்பதை தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ உங்கள் ராசி இருக்கா என்பதை வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு இந்த யோகமானது எந்த ராசிக்காரங்களுக்கு இந்த உருவாயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடக ராசிக்காரங்களுக்கு உருவாயிருக்குங்க. கடக ராசிக்காரங்க நீங்கள் வீடியோ இப்போ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த யோகம் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. திரிகோண ராஜயோகமானது உங்களுக்கு சிறப்பாக செயல்படுற மாதிரி அமைஞ்சிருக்குங்க. பணத்தில் ஏற்பட்டு வந்த பல சிக்கல்கள் இனி அனைத்தும் உங்களுக்கு குறையும். அந்த அளவுக்கு பண சேர்க்கை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். பணவரவு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த டைம் அதிகமாகவே இருக்கும். அதுக்கப்புறம் கடன் தொல்லையால் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் குறையும். கடன் தொல்லை வந்து நீங்கள் குறையிற மாதிரி பணம் வரும்போது அந்த பணத்தை கொண்டு அடைக்க பாருங்க. அப்போதான் உங்களுடைய சிக்கல்கள் அனைத்தும் குறையும். குடும்பத்தில் கூட மகிழ்ச்சியானது பயங்கரமாக அதிகரிக்கும். அதுவும் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். புதிய வருமானத்திற்கான ஆதாரங்கள் உங்களுக்கு இருக்குது. அந்த வருமான ஆதாரங்களுக்கு ஏற்ப நீங்கள் செயல்படணும். அதுக்கப்புறம் எதிர்பாராத நேரத்தில் வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் நிறைய இந்த டைம் கிடைக்கும். தொழிலில் கூட நீங்கள் செய்யக்கூடிய சின்ன முயற்சிகளுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டாகும். வேலை செய்யக்கூடிய இடத்துல கூட உங்களுடைய எல்லா வேலைகளும் டக்குன்னு முடிஞ்சு அலுவலகர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. அதாவது உயர் அலுவலர்கள் உங்களுக்கு ஆதரவாகவும் இருப்பாங்க. எந்த வேலையை நீங்கள் தொடங்கினாலும் உங்களுக்கு வெற்றிகரமாக முடிவடையும். எளிதில் இலக்குகளை அடைவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகம் கிடைக்கும். மற்றவர்களிடத்தில் மரியாதை உங்களுக்கு அதிகரிக்கும். ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்களால் மகிழ்ச்சி உண்டாகும். இப்படி எல்லா வகையிலுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான பலன் வந்து கிடைக்குங்க. ஸோ கடகராசிக்காரங்களுக்கு இந்த ஒரு யோகமானது இந்த மாதிரியான தலையெழுத்தை மாற்ற போகுது. அதாவது இந்த மாதிரி அதிர்ஷ்ட தலையெழுத்தை மாற்ற போகுது. அடுத்ததாக ரெண்டாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு யோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்மமில் பிறந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு யோகம்ங்க. சிம்ம ராசிக்காரங்க இப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு இந்த யோகம் என்ன மாதிரியான பலனை கொடுக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. யோகம் உங்களுக்கு பல்வேறு விதமான வெற்றிகளை அள்ளி கொடுக்க போகிறது. அதுதாங்க இந்த யோகத்துடைய மெயின் நோக்கமாகவே அமைஞ்சிருக்கு. கடின உழைப்பு உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். அதனால் கடின உழைப்பு போடாமல் மட்டும் இருக்காதீங்க.
வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்குன்னு ஒரு நல்ல பாராட்டுக்கள் கிடைக்குங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல பாராட்டுக்கள் கிடைக்கிறத எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறம் வேலை செய்யக்கூடிய இடத்துல அந்த பாராட்டு மட்டும் இல்லாமல் உங்களுக்கான பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்குங்க. அதனால் அந்த உயர்வு கிடைக்கிறதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. குடும்பத்தில் போதுமான நேரம் செலவிடுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க. குடும்ப ரீதியாக மகிழ்ச்சியை நிறைய அனுபவிப்பீங்க. திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். மற்றவர்களிடத்தில் மரியாதை அதிகரிக்கும். உயர் அலுவலர்கள் உங்களுக்கு ஆதரவோடு செயல்படுவாங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை அள்ளி கொடுப்பாங்க. நண்பர்களால் உங்களுக்கு உதவிகள் வந்து கிடைக்கும். புதிய யோசனைகள் உங்களுக்கு முன்னேற்றத்தை பெற்றுத்தரும். ஸோ இப்படி எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இந்த கிரக சேர்க்கையினால் பாசிட்டிவாகவே வந்து நடக்குங்க. உங்கள் ராசிக்கு இந்த அதிர்ஷ்டம் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுது. அடுத்ததாக மூன்றாவதாக கடைசியாக எந்த ராசிக்காரங்களுக்கு இந்த யோகம் அதிர்ஷ்டத்தை தரும்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தருங்க. விருச்சிக ராசிக்காரங்க வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கிறத இப்போ தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசியில் திரிகோண ராஜயோகமானது மிக மிக நல்ல பலன்களை இனி நிறைய கொடுக்க போகிறது. திருமணமாகாமல் இருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் விரைவில் திருமணமானது கைகூட போகுது. வாழ்க்கை துணையுடைய முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. அதை விட பல துறைகளில் உங்களுக்கு வெற்றிகளானது குவிய போதுங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல மெயினாக சிறப்பான பலன்கள் கிடைக்குங்க. வேலை இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய உங்கள் ராசிக்காரங்க பலருக்கும் நல்ல வேலை இனி கிடைக்க போதுங்க. வீட்டில் அது மட்டும் இல்லாமல் மங்களகரமான காரியங்கள் நடக்க அதிக வாய்ப்பு இருக்குங்க. ஸோ வீட்டில் மங்களகரமான காரியங்கள் நடத்துறதுக்கு இப்போ முயற்சி பண்ணுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியானது அதிகரிக்குங்க. முக்கியமாக காலங்களில் உங்களுக்கு பணவரவு இந்த டைப் அதிகரிக்குங்க. அந்த பணவரவு அதிகரிக்கிறத நிறைய சேமிக்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேமிப்பானது உறுதியாகுங்க. ஸோ மொத்தத்தில் இந்த கிரக சேர்க்கையால் உங்களுக்கு இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் கிடைக்குங்க. ஸோ உங்கள் மூன்று ராசிக்காரங்களுக்கு தான் குரு சுக்கிரனுடைய கூட்டணி மிக திரிகோண ராஜயோகத்தை பெற்றுத்தரும். மற்ற ராசிக்காரங்களுக்கும் இந்த யோகம் இருக்குது. ஆனால் மற்ற ராசிக்காரங்களுக்கு இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிர்ஷ்டம் கிடைக்காது. ஆனால் இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு இந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். அதனால தான் உங்கள் ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கிறத பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக ஷேர் பண்ணேன். ஸோ ஷேர் பண்ணதை இந்த மூன்று ராசிக்காரங்க நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப இனி வரக்கூடிய நாட்கள் நடந்துக்குங்க. ஸோ குரு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரிஷபராசிலே தான் இருப்பார். சுக்கிரன் வந்து ரிஷபராசிலேருந்து மிதுன ராசி போகிற வரைக்குமே உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்குது. அதனால் இந்த ஒரு மாத கால அளவை கரெக்டாக இந்த அதிர்ஷ்ட பலன்களுக்கேற்ப யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கணும், அவங்களும் அவங்களோட ராசிக்கு இந்த மாதிரியான சேர்க்கை பலன் பற்றி தெரிஞ்சு பயனடையணும். அதனால் கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.